Hi friends, welcome to my channel. இன்றைய வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊரில் என்னென்ன உணவுகள் ஃபேமஸ் என்று தெரிந்து வைத்துக் கொள்வோம். அந்த ஊர்களுக்கு சென்றால் மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற உணவுகள்: ராணிப்பேட்டை ஆற்காட்டு பேடா, ஆம்பூர் பிரியாணி. Genreviews.online website. இதில் டாப் லேட்டஸ்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு நமக்கு தேவையான ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் டெக் அண்ட் எலக்ட்ரானிக் கெஜெட்டுகள் உள்ளன. இதோட லிங்க்கு என்னோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, விருதுநகர் எண்ணெய் புரோட்டா, பழனி பஞ்சாமிர்தம், காரைக்குடி செட்டிநாடு சிக்கன், மதுரை ஜிகர்தாண்டா, மதுரை கறி தோசை, மதுரை பன் புரோட்டா, தூத்துக்குடி மக்ரூன், திருநெல்வேலி அல்வா, சேலம் தட்டுவடை செட்டு, கும்பகோணம் டிகிரி காஃபி, மணப்பாறை அரிசி முறுக்கு, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி, ஈரோடு பள்ளிப்பாளையம் சிக்கன், திருப்பூர் குடல் குழம்பு, மானாமதுரை புரோட்டா சால்னா, கள்ளக்குறிச்சி கரும்பு, கிருஷ்ணகிரி புட்டு, ஊட்டி வரிக்கி, திருவண்ணாமலை பாயாசம், சாத்தான்குளம் மஸ்கோத் அல்வா, கல்லிடைக்குறிச்சி அப்பளம், சிதம்பரம் இறால் வறுவல், குற்றாலம் நாட்டுக்கோழி சுக்கா, கோயம்புத்தூர் தேங்காய் பன், தூத்துக்குடி கடலை மிட்டாய், நீலகிரி டீ, தஞ்சாவூர் ரவா தோசை.